கார்த்திக்குக்கும் அஞ்சலிக்கும் இப்போ அடைக்கலம் கொடுக்கறதுக்கு ஒருத்தங்க வந்துட்டாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான். அதாவது இது எல்லாமே அஞ்சலியோட பிளானு. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை முழுசாக நம்ப வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையும் பிடுங்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பண்ணுறது எல்லாத்துக்குமே தலையாட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஜானகி இருந்துட்டு பைரவி கிட்ட சொல்றாங்க, நீ அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை அஞ்சலி கிட்ட இருந்து பிரித்து கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை பைரவி செய்கிறாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் பைரவியோட மொழி சுத்தமாக சரியில்லை, அப்போ ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த ஒரு டைம்ல இப்போ செம்ம ஷாக்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி முழிக்க அதை முழிக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயம் முழிக்கிறாங்க அப்படின்னா என்னமோ ஒன்று நடக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் எஸ்எஸ்கே கூட சேர்ந்துருக்க விஷயம் இது எல்லாமே தெரிஞ்சு நம்ம இலக்கியா இருந்துட்டு இதுக்கு மேலேயும் இப்படியே விட்டா கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திகை எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போராட போகிறாங்க. இந்த வீடியோ.